ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட் ஆர்டர் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து ஒரே நாளில் நாலு ஆர்டர் வந்துச்சு. முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் குழி பணியாரம் சொல்லிட்டு, அதோட தொடர்ச்சியான நாள் தான் இன்றைக்கி இந்த வீடியோ. குழி பணியாரம் நான் வந்து டெலிவரி கொடுத்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அடுத்த ஆர்டர் எனக்கு. இன்றைக்கி இது என்னென்னா புட்டு கேட்டிருக்காங்க. புட்டுக்கு தேவையான எல்லாமே வீட்டில் இருந்ததால நம்ம குயிக்காக சட்டுன்னு முடிச்சிட்டோம். எந்த ஒரு இதுவும் என்ன, அந்த மாவு கொஞ்சம் பிசைஞ்சு அந்த அந்த பதத்துக்கு எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆச்சு. மற்றபடி எல்லாமே ஸ்மூத்தண்டாக போயின்னு இருந்துச்சு. எனக்கு முன்னாடி ஆரம்ப காலத்தில் ஸ்டார்ட் பண்ண புதுசில் நைட் டின்னர் டைமில் வந்து இது மாதிரி அடுத்தடுத்து அடுத்துன்னு சொல்லிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் நிறைய ஆர்டர் அடுத்து அடுத்துன்னு சொல்லிட்டு. என்னதான் நம்ம ஒரு டூ த்ரீ டேஸாகவே ரொம்ப ஹரிபரி ஹரிபரின்னு தான் போயிட்டுருக்கு. கிச்சன் உள்ளே போனாலே கொஞ்சம் ரிலாக்ஸாக சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ணுண்டா அப்படின்ட்டு இப்போ மைண்டே நமக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுடி, ஓடிக்கிட்டே இருக்கிற, நான் அந்த அளவுக்குலாம் ஓடல, கொஞ்சம் ரிலாக்ஸாக சமைக்கணும். கிச்சன் உள்ள போயிட்டு எந்த பரபரப்பும் இல்லாமல் சமைக்கணும். ஒருத்தவங்க வெயிட் பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு இல்லாமல் எப்பயும் நம்ம முன்னாலாம் எப்படி கேஷுவலாக இருந்தோம் அது மாதிரி செய்யணுன்ட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஏக்கமாக இருக்குது. பரவாயில்ல, இருக்கட்டும், இதுவும் நல்லா தான் இருக்குது, இதுவும் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். புட்டு ரொம்ப சிம்பிளுங்க. நான் வந்து ஆரம்ப காலத்தில், அதாவது புட்டு செய்ய ஆரம்பித்த காலத்தில் வேர்க்கடலை, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு தான் செஞ்சேன். அது என்னன்னு தெரில, என் பொண்ணுக்கு வந்து அது அது இறங்கலை. என் வீட்டுக்காருக்கு புட்டே பிடிக்காது, வலுக்கட்டாயமாக கொடுத்தா சாப்பிடுவார். பாப்பாவுக்கு பிடிக்காததால நான் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை அவாய்ட் பண்ணிவிட்டு தேங்காய், ஒயிட் சுகர் தான் போட்டுவிட்டேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்றதால இப்போ இதுக்கும் நான் ஒயிட் சுகர் தான் நான் ஆட் பண்ணேன். நான் இது மாதிரி செஞ்சு செஞ்சு என்ன பண்ணிட்டேன், எப்பயும் வீட்டுக்கு செய்கிற மாதிரியே நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். அந்த வேர்க்கடலை அதெல்லாம் வந்து மறந்துட்டேன். நான் ஃபுட்டு எல்லாமே முடித்து கொடுத்ததுக்கு அப்புறம்தான் ஐயோ இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கே, இதை போடலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஆனால் இப்போ அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் ஆர்டர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை போட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுட்ருக்கேன். இதுவும் நம்ம ஈஸியாக சிம்பிளாக முடித்து அதுவே ரைடர் புக் ஆகிடுச்சு. இப்போ வந்து என்னென்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஆகுறாங்க நம்ம ஆப்லேயே வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. இப்படி தான் செய்யணும், இது மாதிரி செய்யணும், இது இருந்தால் அப்படி பெனால்ட்டி அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துருக்காங்க, நிறையா வந்திருக்கு. இனிமேல் தான் தெரியும் அது என்னென்ன எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த புட்டு நம்ம ரெடி பண்ணி டைம் உங்களுக்கெல்லாம் புட்டு எந்த அளவுக்கு பிடிக்கும், நீங்களாம் எப்படி செய்வீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் லைட்டாக தட்டி விட்டு போயிடுங்க. எனக்கு புட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் பிஜி பண்ண காலத்துலேருந்தே ரோட் சைடில் வந்து அங்கே புட்டுக்கடைலாம் போடுவாங்க. டெய்லி ஈவினிங்கில் காலேஜ் முடிச்சுட்டு வரும்போதெல்லாம் டெய்லி ஒரு ஒரு புட்டு சாப்பிட்டு வருவேன். இருக்கிறது அத்தனை வெரைட்டியான்னு கேட்காதீங்க, இருக்கிறது ரெண்டு தான், எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தான். அதில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாற்றி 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 சாப்பிட்டு ஜாலியாக வரும். இந்த புட்டுனாலே எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது என்னோடய பிஜி டேஸ் தான். இந்த இன்றைக்கும் நாம் புட்டு ரெடி பண்ணி அடுத்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு தான் வந்து பிக்கப்கே வந்தாங்க. ஆக்சுவலாக சால் ஸ்லாட் படி புக் ஆகிடுச்சு. ஆனால் டிரைவர் வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. நான் பிக்க முடிச்சுட்டு நாங்களும் புட்டு சாப்பிட்டுட்டு டிரைவர் அதுக்கப்புறம் தான் வந்தார். ரொம்பவே டைம் இருந்துச்சு இந்த இதுக்கு. சம்டைம்ஸ் வந்து இது மாதிரி தான் நடக்கும். நம்ம சீக்கிரம் முடிச்சிருவோம், அவங்க வர லேட் பண்ணுவாங்க, வேறு தூரமாக இருந்து வருவாங்க, டிராஃபிக் ஆகிடும். ஒரு சில டைமில் வந்து நமக்கு டைம் இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நினைப்போம். அந்த டைமில் சீக்கிரம் வந்துடுவாங்க. அதுவும் இந்த மழை டைம்ல ரொம்பவே லேட் ஆகும். அப்படி இப்படின்னு தான் மாறி மாறி தான் இருக்கும். நம்ம அது எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இன்னைய ஆர்டர் நம்ம சூப்பராகவே பிக் முடிச்சுட்டு கொஞ்சம் லேட் ஆனாலும் டைமுக்கு வந்தாங்க, கொடுத்து விட்டாச்சு. பாய்.